டெல்லிக்கு பறந்த சீல் வைத்த ஃபைல், karur காவல்துறை மீது cpi கொடுத்த புகார், புதிய டீமை களமிறக்கிய amithsha, ஏழரையில் சிக்கப்போகும் திமுக. வணக்கம் நண்பர்களே. கரூரில் விஜயின் பிரச்சாரத்தின் போது நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த வழக்கை cpi விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தற்போது cpi அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதோடு ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகிக்கு உதவி செய்வதற்காக காவல்துறையில் ஐஜி அந்தஸ்தில் இருக்கும் I P S அதிகாரி ஸ்மித் சரண், டெல்லியை சேர்ந்த மத்திய ரிசர்வ் காவல் படை சோனல் மிஸ்ரா ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த புதன்கிழமை அன்று கரூரில் இவர்கள் தங்களது பணிகளை தொடங்கியுள்ளார்கள். அதோடு cpi குழுவினர் கடந்த எட்டு நாட்களாக நடத்தி வந்த முதல் கட்ட விசாரணை அறிக்கையை அந்த குழுவில் உள்ள காவல் ஆய்வாளர் மனோகரன் வியாழக்கிழமை காலை பதினோரு மணிக்கு karur குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நீதிபதி சார்லஸ் ஆல்பர்ட் முன்னிலையில் தாக்கல் செய்திருக்கிறார். அதையடுத்து அவரிடத்தில் செய்தியாளர்கள் எஃப்ஐஆர் குறித்து கேட்டபோது, இன்றைக்கு முதல் கட்ட விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறோம். இதில் பல முக்கிய வாக்குமூலங்கள் இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் தற்செயலாக நிகழ்ந்ததா இல்லை திட்டமிட்டு நடத்தப்பட்டதா என்று karur பொதுமக்களிடத்தில் நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில் இந்த முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக எடுத்த எடுப்பிலேயே முக்கிய அதிகாரிகள் அரசியல் கட்சிகளை அணுகாமல் கீழ் மட்டத்திலிருந்து இந்த விசாரணையை தொடங்கி இருக்கிறோம். இதில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அங்கு நடந்தது என்ன என்பதை துணிச்சலாக தெரிவிக்கிறார்கள். அதனால் இந்த சம்பவத்தின் பின்னணியில் என்ன நடந்தது என்பதை வெகு விரைவிலேயே வெளியில் கொண்டு வர முடியும் என்கிற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து விசாரணை நடத்திய பிறகுதான் இந்த வழக்கின் முழு விவரம் கிடைக்கும். அந்த வகையில் கொஞ்சம் கூட சமரசம் இல்லாமல் இந்த சம்பவத்தின் முழு விவரங்களை நாங்கள் சேகரித்து வருகிறோம். குறிப்பாக மற்ற வழக்குகளை போன்று நீண்ட காலம் விசாரணை நடத்தாமல் குறுகிய காலத்தில் விசாரணை நடத்தி முடித்து எங்களது முழு அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து விடுவோம் என்று தெரிவித்துள்ளார். அந்த வகையில் குஜராத்தை சேர்ந்த எஸ் பி பிரவீன்குமார் தலைமையில் ஆறு பேர் கொண்ட cpi குழு இந்த வழக்கை விசாரிக்கிறது. இதில் கூடுதல் எஸ்பி முகேஷ்குமார், டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் ஆகியோர் தங்கள் குழுவினருடன் karur வந்து விசாரணையை தொடங்கி தற்போது விசாரணையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளார்கள். அதோடு இந்த வழக்கு குறித்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட நிலையில் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி சீல் வைக்கப்பட்ட ஃபைல் ஒன்றை டெல்லிக்கு அனுப்பியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த வழக்கை மத்திய உள்துறை அமைச்சகம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இதுபோன்ற ஒரு சம்பவம் இதுவரை இந்தியாவில் எங்கேயும் நடந்ததில்லை என்பதனால் இதன் பின்னணியில் ஏதோ சதி உள்ளது என்பதை கண்டறிய வேண்டும். அதன் பின்னணியில் இருப்பவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் amithsha இதில் தீவிரம் காட்டுகிறாராம். அதன் காரணமாகவே உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் நடைபெறும் இந்த cpi விசாரணைக்கு அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளை களமிறக்கி இருக்கும் உள்துறை அமைச்சகம் அடுத்த கட்டமாக இன்னும் சில அதிகாரிகளையும் களமிறக்கப் போகிறார்களாம். அதனால் இந்த karur வழக்கில் அடுத்தடுத்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தை சார்ந்த சில காவல்துறை அதிகாரிகள் cpi அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் திசை திருப்பி வருவதாகவும் கூறப்படுகிறது.
அதையடுத்து இந்த தகவல் உள்துறை அமைச்சகத்துக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து ஏற்கனவே மத்திய அரசு சார்பில் தமிழகத்தில் உயர்மட்ட பொறுப்புகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கும் சில I P S அதிகாரிகளை இதில் பங்கேற்க வைத்து வட இந்தியாவைச் சேர்ந்த cpi அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு amithsha உத்தரவிட்டுள்ளார். அந்த அளவுக்கு இந்த karur வழக்கை தங்களது எஸ்ஐடியை வைத்து விசாரித்து விட வேண்டும் என்று திட்டமிட்ட திமுக அரசுக்கு உச்சநீதிமன்றம் தடை போட்டு cpi விசாரணைக்கு விட்டதால் mk.stalin தலைமையின் கீழ் இருக்கும் காவல்துறையினர் சிபிஐக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்து வருகிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே இந்த karur வழக்கில் மத்திய அரசு நேரடியாகவே கவனம் செலுத்த தொடங்கியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் யார்? புதிய புயலை கிளப்பிய rangaraj pandey. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசியலில் அதிமுக திமுக என்கிற இரண்டு திராவிட கட்சிகளும் தான் மாறி மாறி ஆட்சி செய்து வந்துள்ளார்கள். அதோடு இந்த இரண்டு கட்சிகளுமே போட்டி போட்டு ஊழலும் செய்துள்ளார்கள். இதன் காரணமாகவே திராவிட கட்சிகள் அல்லாத மாற்றுக் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதே பெருவாரியான மக்களின் எண்ணமாகிவிட்டது. இந்த நிலையில் இதுகுறித்து rangaraj pandey வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதலமைச்சர் யார் என்பது குறித்து ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அதில் தற்போது இருக்கிற சூழலில் mk.stalin எடப்பாடிக்கு மாற்றுத் தலைவராக விஜய் கண்டிப்பாக உருவெடுப்பார் என்று கூறியுள்ளார். விஜய் ஒரு நடிகராக இருந்தாலும் இளைய தலைமுறையினருக்கு அவர் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். அதுதான் தற்போது அவருக்கு பெரிய பலமாக இருக்கிறது. குறிப்பாக விஜயின் வருகையால் அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகளுமே தங்களது வாக்கு வங்கி எப்படி உள்ளது என்பதை மாறி மாறி சர்வே எடுத்து வருகிறார்கள். இதுவே விஜய் மீது அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள அச்சத்தை வெளிப்படுத்துகிறது என்று கூறியிருக்கும் rangaraj pandey, இத்தனை ஆண்டுகளும் தமிழக அரசியலில் திமுகவுக்கு அதிமுக எதிரி, அதிமுகவுக்கு திமுக எதிரி என்றுதான் இருந்தது. ஆனால் விஜய் மட்டும்தான் தனது தலைமையில் தனி கூட்டணி என்று தைரியமாக சொல்கிறார். இதற்கு காரணம் இளைய தலைமுறைக்கு அரசியல் மற்றும் தேவை என்பதை விஜய் புரிந்து கொண்டார். குறிப்பாக இளைஞர்கள் மட்டுமின்றி பெருவாரியான பெண்களை கவர்ந்த ஒரு தலைவராகவும் விஜய் இருக்கிறார் என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். பெண்கள் மனசு வைத்தால் தான் யாராக இருந்தாலும் முதலமைச்சராக முடியும். அதனால் பெண்கள் மத்தியில் விஜய்க்கு இருக்கும் வரவேற்பே அவரை தமிழக அரசியலில் முக்கிய தலைவராக ஆக்கிவிட்டது. அதனால் தான் தற்போது தமிழக அரசியலில் விஜய் ஒரு புதிய அரசியல் சக்தியாக உருவெடுத்திருக்கிறார். அவரது தமிழக வெற்றி கழகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக விஜய் சினிமாவில் நிறைய சம்பாதித்து விட்டார். அவருக்கு அரசியலில் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் புதிய திட்டங்களை கொண்டு வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார் என்று அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள். முக்கியமாக இரண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை மக்கள் புரிந்து கொண்டு விட்டதால் அதற்கு மாற்றாக விஜய் இருப்பார் என்று மக்கள் கருதுகிறார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிட்டாலும் கூட இருபது முதல் இருபத்தி ஐந்து ஓட்டுகளை கைப்பற்றுவார். இது ஒரு புதிய கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியாகும். அதோடு அதிமுக என்பது சினிமா பிரபலங்களின் கட்சி. எம்ஜிஆர், ஜெயலலிதா மீது கொண்ட ஈர்ப்பினால் பெருவாரியான மக்கள் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டார்கள். இந்த நிலையில் தற்போது விஜயும் சினிமா பிரபலமாக இருப்பதால் அந்த கட்சியில் உள்ள ஏராளமானோர் விஜய் பக்கம் திரும்புவார்கள். அந்த வகையில் விஜயின் அரசியல் பங்களிப்பு திமுகவின் நகர வாக்குகளையும் அதிமுகவின் கிராம வாக்குகளையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிட்டாலும் இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே மிகப்பெரிய போட்டியாக இருப்பார். அதோடு karur சம்பவத்தில் விஜய் மீது மக்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுவே அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். விஜய்க்கு எதிராக யாரோ சதி செய்து விட்டார்கள் என்றுதான் மக்கள் கூறுகிறார்கள். மக்களின் இந்த கருத்து தான் விஜயை வீழ்ச்சியடைய விடாமல் பாதுகாத்துள்ளது. இல்லை என்றால் இரண்டு திராவிட கட்சிகளும் எதிர்பார்ப்பது போன்று karur சம்பவத்திலே அவர் காலியாகி இருப்பார் என்று கூறியுள்ள rangaraj pandey, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் முதலமைச்சராகவில்லை என்றாலும் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் முதலமைச்சர் ஆகிவிடுவார். அவருக்கு கிடைக்கும் வாக்கு வங்கியை பார்த்து அதிமுக திமுக கூட்டணியில் உள்ள பல முக்கிய கட்சிகளும் விஜய் கூட்டணியில் இணைந்து விடுவார்கள். முக்கியமாக தங்களது ஓட்டுகளை பிரித்து அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகளையும் ஆட்சி அமைக்க முடியாத நிலையை விஜய் உருவாக்கி விடுவாரோ என்கிற அச்சம்தான் தற்போது இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே உள்ளது. அதனால்தான் அவருக்கு எந்த அளவுக்கு வாக்கு வங்கி உள்ளது என்பதை சர்வே எடுத்து ஆராய்ந்து வரும் திமுக கூட தங்களது கூட்டணிக்கு மேலும் சில கட்சிகளை இழுக்கிறார்கள். காரணம், திமுகவின் சிறுபான்மையின ஓட்டுகள் விஜய் பக்கம் திரும்பி நிற்கிறது. அதனால் வலுவான கூட்டணி இருந்தாலும் ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு தங்களால் வெற்றி பெற முடியாது என்கிற அச்சம் ஆளுங்கட்சிக்கே ஏற்பட்டிருக்கிறது. அதோடு விஜயின் வருகையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலின், எடப்பாடி இருவரில் யார் முதல்வர் ஆவார்கள் என்பதை கணிக்க முடியாத நிலையில் உள்ளது என்று ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறார் rangaraj pandey.
திமுக கூட்டணியை விட்டு வெளியேற திட்டம் போடுகிறதா காங்கிரஸ் கட்சி? கடந்த நான்கரை ஆண்டுகளாக திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவ்வப்போது சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறார். என்றாலும் கடினமான வார்த்தைகளை அவர் வெளியிட்டதில்லை. ஆனால் தற்போது விஜயுடன் ராகுல் காந்தி நெருக்கமாகிவிட்டதை அடுத்து கூட்டணிக்குள் அவர் சலசலப்பை ஏற்படுத்த தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு செம்பரப்பாக்கம் ஏரியை திறந்துவிட்ட போது ஏன் எனக்கு தெரிவிக்கவில்லை என்று அங்குள்ள அதிகாரிகளை சந்தித்து அவர் கடுமையாக வாக்குவாதம் செய்தார். அதையடுத்து அவருக்கு நீர்வளத்துறை அமைச்சரான துரைமுருகன் ஏரியை திறக்கும் போது அனைத்து கட்சிகளிடத்திலும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று பதில் கொடுத்திருந்தார். அதற்கு செல்வ பெருந்தகையோ, எங்களுக்கு இருக்கும் கோவணமே சுயமரியாதைதான், அதையும் நாங்கள் இழக்க வேண்டுமா? எங்களிடத்தில் சொல்லாமல் ஏரியை திறந்தது தவறுதான் என்று மீண்டும் திமுகவுக்கு எதிராக கொடிபிடித்து வருகிறார்.
இதையடுத்து திமுக வட்டாரங்களில் கூறுகையில், காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணியை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் எங்களுடன் மோதலை ஏற்படுத்த அவர்கள் காரணம் தேடுகிறார்கள். அந்த காரணத்துக்காகத்தான் செம்பரம்பாக்கம் ஏரியை ஏன் எங்களிடத்தில் கேட்காமல் திறந்தீர்கள் என்று தேவையே இல்லாமல் ஒரு சர்ச்சையை கிளப்புகிறார் செல்வ பெருந்தகை. மேலும் தமிழக அரசை பொறுத்தவரை ஏரியில் தண்ணீர் மட்டம் அதிகரித்துவிட்டால் தேவைப்படும் போது நீங்களே திறந்து விடுங்கள், இதை அமைச்சர்களின் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்துள்ளது. அந்த அடிப்படையில் தான் அதிகாரிகள் தண்ணீரை திறந்துள்ளார்கள். அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் தம்பட்டம் அடிக்க முடியும் என்று திமுகவினர் செல்வ பெருந்தகைக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள்.